தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள். கடவுளோடு இணைந்து வாழ வேண்டுமா? கடவுளுடைய பாதையிலே செல்ல வேண்டுமா? கடவுளுடைய ஒன்றிப்பிலே வாழ வேண்டுமா? உயிர்த்த கிறிஸ்துவின் வரப்பிரசாதங்களை பெற்று அவருடைய பாதையிலே செல்ல வேண்டுமா? நல்லவைகளை செய்வோம், நல்லவைகளை நினைப்போம், நல்லவைகளோடு வாழுவோம், நல்ல செயற்பாடுகளோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டு நடத்துவோம். உண்மை எப்பொழுதும் உறங்காது. உண்மைக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். உண்மை எப்பொழுதுமே பொய்யாகாது. பொய்மையில் இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுப்பது உண்மை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நாங்கள் உண்மையோடு வாழ்கின்றோமோ, உண்மை தன்மையோடு வாழுகின்றோமோ, உண்மையான உள்ளத்தோடு, உண்மையான வாழ்க்கையோடு, உண்மையான செயற்பாடுகளோடு நாங்கள் வாழ்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் ஒளியாகிய இறைவனிடம் நாங்கள் மிகவும் மிகவும் நெருக்கமானவர்களாக நாங்கள் வருகின்றோம், மாற்றப்படுகின்றோம், உறவுக்காரர்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஆகவேதான் எங்களுடைய வாழ்க்கையிலே பொய்மையை விட்டுவிட்டு, பொறாமையை விட்டுவிட்டு, உண்மைக்கு புறம்பான செயற்பாடுகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, உண்மை தன்மையோடு வெளிப்படையான உள்ளத்தோடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவரை ஒருவர் தெளிந்து கொண்டு, ஒருவர் ஒருவருக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஒளியாகிய இறைவனிடம் நாங்கள் வந்து சேர இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்ற நல்ல செயற்பாடுகளோடு வாழ்ந்து இறைவன் ஒளியிலே அவருடைய நிழலிலே வாழும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.